என்னில் வாழும் முகம் காணா நண்பர்களுக்கு உங்கள் நண்பன் தீ நிலாவின் வணக்கங்கள். நாம் முழுமையாக நம்பிக்கை வைத்து நேசித்த ஜீவன் நம்மை காயப்படுத்தி ஏற்படக்கூடிய வலியினை சொல்ல இயலாது. அந்த வலியின் கவிதை வரிகள் இதோ. அன்பு தோழியே, நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம். நீ எத்தொலைவில் போனாலும் தொலைந்து போகாது நான் உன் மீது கொண்ட அன்பு. அன்பின் ஆழத்தை உன்னில்தான் கண்டேனடி. எனக்குள் இருந்த அன்பை வெளிக்கொணர தெரியாமல் நான் இருந்தேன். நீ வந்த பின்புதான் தெரிந்தது நான் யார் என்று அடையாளம் காண முடிந்தது. நான் காணா கடவுளும் கண்ணெதிரே இருக்கின்றான் என்று உன்முகம் பார்த்து நான் மகிழ்ந்தேன். உனக்கொரு கவலை என்றால் நீ கண் இமைக்கு முன்னே நான் வர துடித்தேன். தோழியே, உன்னை பற்றி எதிர்மறை வார்த்தைகள் யாராவது சொன்னால் என்னை சுற்றிய அத்தனை உறவுகளையும் உதறித் தள்ளினேன் உனக்காக என் அன்பு தோழியே. நீ யோசிக்கும் முன்பே அத்தனையும் நான் செய்தேன் அன்பு தோழியே, எனக்காய் இறைவன் கொடுத்த வரமே நீ என்று. ஆனால் என்னவோ உனக்கு என்ன ஆனதோ, யார்கண் பட்டதோ, உனக்கோ என்ன ஆனதோ. உனக்காய் நான் பரிந்துரை பேச அத்தனை பேரும் என்னை திட்ட ஒன்றும் தெரியாதவள் போல் நின்றாயே. அத்தருணம் என் மரணம் என் கண்முன்னே வந்து போனதடி. அத்தருணம் என் மரணம் என் கண்முன்னே வந்து போனதடி. ஏனடி தோழியே இப்படி செய்தாய்? உனக்காகத்தான் அவமானப்பட்டு நின்றேன் என்று யோசிக்க மறந்தாயோ? உனக்கொரு தேவையென்றால் நான் ஓடி வந்தேன். எனக்கொரு நிலையென்றால் ஒரு துளி கண்ணீர் வடிப்பாய் என்று நினைத்திருந்தேன். அத்தனையும் பொய்யானதே என் அன்பு தோழியே. உன்மீது நான் வைத்த அளவு கடந்த அன்பினாலோ என்னை அழ வைத்து யோசிக்காமல் போனாயோ? என் மனமே என்னை திட்டுதடி, நீ ஒரு பைத்தியக்காரன் என்று, அவளிடம் ஏமாந்து போனாயோ என்று. என்னை ஏமாற்றியது உன்னுடைய சாமர்த்தியம் என்று எண்ணலாம். என்னை பொறுத்தவரையில் நீ என்னை ஏமாற்றுகிறாய் என்று தெரிந்தே நான் ஏமாந்து போனேன். ஏன் தெரியுமா? உயிரின் ஆணிவேர் வரை ஆழ்ந்திருக்கும் அன்பின் ஜீவனே என் தோழியே, நீ மட்டுமே, நீ ஒருத்தி மட்டுமே. இவ்வுலகில் அதிகம் நம்பியது உனை மட்டுமே. இப்போது யாரை நம்புவதென்றே தெரியவில்லை. இப்போது கசப்பான நினைவுகளாய் என்னை கொல்லுதடி. என் முகத்தையே கண்ணாடியில் பார்க்க முடியவில்லை. என் தோழி எனக்கு